அப்பா, காலையில் விடிஞ்சிருச்சுப்பா. முதல்ல இரைய தேடணும். இல்லை இல்லை இல்லை, முதல்ல தண்ணி குடிக்கணும், அதுக்கப்புறம் இரைய தேடணும். ரொம்ப தாகமாக இருக்குது. தண்ணி நேற்று நைட்டு குடித்தது, என்ன பண்ணுறது இப்போ? பொறுமையாக நடந்து போவோம். தண்ணி தண்ணி, இந்த வெயில் காலம் வந்தால் தண்ணி கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டமாக போச்சுப்பா. தண்ணி தண்ணி தண்ணி. ஏ நரியண்ணா, என்ன தண்ணி தண்ணின்னு போறியா? இல்லைப்பா, ரொம்ப தாகமாக இருக்குது. எங்கேயாச்சும் தண்ணி இருக்கிறத பார்த்தியா? இல்லை நரியண்ண, நான் எங்கே பார்த்தேன்? ஏப்பா நீயும் பார்க்கலையா? அப்புறம் எப்படிப்பா தண்ணி குடிக்கிற? எனக்கு எங்க தண்ணி? நான் தான் பழத்தை பிடுங்கி சாப்பிட்டுட்டு இருக்கேன்ல. இந்த வெயில் காலத்தில் தண்ணியை நான் எங்கே போய் தேடுறது? எனக்கு சோம்பேறி, நான் படுத்துக்கிட்டு தான் இருப்பேன். நீங்கள் வேணா அந்த குருவி கிட்ட கேட்டு பாருங்க, அதான் பறந்து பறந்து போகுது. சரிங்க சரிங்க, எனக்கு ரொம்ப தாகமாக இருக்குங்க. ஏ குருவி, கொஞ்சம் நில்ல. சொல்லுங்க நரி என்ன? இல்லைம்மா, எனக்கு ரொம்ப தாகமாக இருக்கு, எங்கேயாச்சும் தண்ணி பார்த்தியா? ஆமாங்கண்ணா, நான் இப்போதான் பார்த்துட்டு வந்தேன். அந்த மரத்தடியை தாண்டி போங்க, அங்கே ஒரு பெரிய கிணறு இருக்கு, அங்கே தண்ணி இருக்கு, இங்கே போய் குடிங்க. நான் இப்போதான் குடிச்சிட்டு வந்தேன். ரொம்ப நன்றிம்மா, நான் போகிறேம்மா. எப்பா எனக்கு தண்ணி கிடைச்சிருச்சு. நான் இப்போ ஓடுற ஓடுறதுல அந்த கிணத்துக்குள்ளே தான் முதல்ல குடிக்கணும். தண்ணி தண்ணி தான் எனக்கு முதல்ல தண்ணி தான் வேணும். ஓடு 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 ஓடு. ஏ தண்ணி நின்று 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 நின்று. ஏ கிணத்துக்குள்ளே குதி. டம், நம்ம குதிச்சாச்சு. இப்போ தண்ணி தான் முதல்ல குடிக்கணும். ஹப் எம் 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 எம், நல்லா இருக்கே. இந்த உலகத்துலேயே சொர்க்கம்னா இதாப்பா சொர்க்கம். ஐயோ, நம்ம கிணத்துக்குள்ள எல்லாம் குதிச்சிட்டோம். எப்படி நம்ம இப்போ வெளியே வர்றது? எப்பா யாராச்சும் இருக்கீங்களா? யாராச்சும் இருக்கீங்களா? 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 எப்பா இப்போ இறை தீனிங்கன்னா என்ன பண்ணுறது? தண்ணி தான் இருக்குது, வேற எதுவும் இல்லையே. முதல்ல தீனி இருந்துச்சு, இப்போ தண்ணி இல்லை. இப்போ என்ன பண்ணுறது? நான் தான் ராஜா, நீ தான் ராணி, ஏன் ஜோடின்னு நீ. இப்போ நான் எங்கே போய் நானியை தேடுவேன்? ஏன்னா நீ எங்கே போனா? ஆ லா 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 லா. தேடுவோம் தேடுவோம். யாராச்சும் இருக்கீங்களா? யாராச்சும் இருக்கீங்களா? என்னது யாரோ கத்துறாங்க. எங்கேருந்து கத்துறாங்க? ஏய், அந்த மரத்துக்கு முன்னாடி இருக்க ஏதோ கத்துது போல. போய் பார்ப்போமா? ஏப்பா எங்கே யாரு யாரு? யாராச்சும் இருக்கீங்களா? யாராச்சும் இருக்கீங்களா? என்ன கிணத்துக்குள்ள இருந்து சவுண்டு வருது. போய் எட்டி பார்ப்போம். ஏன் நிறையாரே என்ன பண்ணுறீங்க உள்ளுக்குள்ள? என்ன நீச்சடிக்கிறீங்களோ?
ஏப்பா, என்னைய பார்த்தா நீச்சடிக்கிற மாதிரியா தெரியுது? இல்லை, நீங்கள் ஏதோ சந்தோஷமா இருக்கியே போல. இருங்க இருங்க, நான் ஏன் ஞானியை போய் தேடுறேன். ஏன் நின்று நின்று நின்று. எப்பா, இப்போ நானியெல்லாம் தேட வேண்டாம், முதல் என்னைய காப்பாத்து. இப்போ விட்டால் இவன் ஓடிடுவான். எப்படியும் இவனை பிடிச்சி போட்டு நம்ம மேலே ஏறிடணும். ஏதாச்சும் தந்திரம் பண்ணுவோமா? ஆல்ரெடி நம்ம தந்திரமானவன் தான். யோசிப்போமா? யாம் யாம் யாம், இது தேன் போல சுவைக்குதே. ஏய், உன்னோட நானிக்கு இதை கொடுக்குறியா? தேன் மாதிரி இருக்கு. உன் நானி அப்போ உன்னை விட்டு போகவே மாட்டா. அப்படியா? இந்தா வந்து பார்க்குறேன் போற. டபக், நல்லா இருக்கே. குதிச்சது நல்லா இருக்கு, தண்ணி நல்லா இல்லையே. டே, என்னடா அது? இல்லைப்பா, நீ கொஞ்சம் கூஞ்சுக்க, நான் மேலே ஏறி போய்க்கிறேன், அப்புறம் உன்னை தூக்கி விட்றேன். ஆ சரி சரி. மேலே ஏறியாச்சு. நம்ம போவேனே தான். இனி அவன் நானியாச்சு, அவன் சொர்க்கத்துக்கு போவாச்சு. அவன் நானி என் வயிற்றுக்குள்ளே தானே இருக்கா. டாட்டா பாய் பாய். உன் நானி என் வயிற்றுக்குள்ளே தானே இருக்கா, நீ அடுத்து வா, பாய். ஆஹா, நம்மளை முட்டாளாக்கிட்டு இந்த நரி தப்பிச்சிருச்சே. குழந்தைங்களா, நான் தான் ஏமாந்துட்டேன். நீங்களாச்சும் யோசிச்சு எந்த முடிவாக இருந்தாலும் எடுங்க குழந்தைங்களா.